Hi, Doctor Sundar Paramarthalingam. இந்த வெரிகோஸ் இருக்கிறவங்க மருந்து மாத்திரை எடுத்தா போதுமான்னு கேட்குற நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வெரிகோஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். ஆனால் பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் ஒரு 60% பயிற்சி, ஒரு 30% மருந்துகள், ஒரு 10% ஓய்வு. இந்த ஆங்கிள் அந்த வெரிகோஸ் எதிர்கொண்டால் நிச்சயமாக அந்த நரம்பு சுருட்டல், கால்களில் ஒரு அந்த காஃப் மசில்ல தடிப்பு தடிப்பாக இருக்கும், பார்த்தாலே அப்படி ஏதோ பாம்பு ஓடுற மாதிரி இருக்கும். இதுதான் வெரிகோசிட்டின்னு சொல்லுகின்ற நரம்பு சுருட்டல். அப்போ மேலிருந்து ரத்தம் எளிதாக கீழே இறங்குது. கீழிருந்து மேல்நோக்கி செல்கின்ற அந்த இரத்த ஓட்டங்கள்ல ஏற்படுற பாதிப்புகள், நரம்புகள் பலகீனத்தினால் ஏற்படுகின்ற புடைப்புகள் தான் இந்த வெரிகோசிட்டின்னு சொல்றது. அப்ப ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுது, அதற்கான காரணம் என்ன?
அதிக நேரம்.
அதிக ஆள்களை தொங்க போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அது மட்டுமா, நம்ம வந்து சம்மணம் போட்டு கடைசி எப்போ உட்கார்ந்தோம்னு கேட்டால் நமக்கே தெரியல. நம்மை சுமக்கின்ற, நம்மளை சுமந்து செல்கின்ற அந்த கால்களை நம்ம எப்பொழுது நாம சுமந்தோம்? அப்படி நம்மளுடைய அதை லிஃப்ட் பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக வெரிகோஸ் குறையும். எப்படின்னு கேட்குறீங்களா? மல்லாந்து படுத்துக்கோங்க, எல் ஷேப்ல இடுப்பு கீழே இருக்கணும், கால்கள் ரெண்டும் வால் சப்போர்ட்லயோ நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா ஒரு 5 மினிட்ஸ் எல் ஷேப்ல இடுப்பு கீழே இருக்கணும், இடுப்புல இருந்து கால் வரைக்கும் வால் சப்போர்ட்ல இருந்துச்சுன்னா ஒரு 5 மார்னிங், ஈவினிங் அண்ட் நைட்டு ஒரு த்ரைஸ் டே முடிஞ்சா எம்டி ஸ்டமக்ல இந்த பயிற்சிகளை பண்ணுங்க. கொஞ்சம் கால் கொஞ்சம் வலிக்கும் போது சைக்கிளிங் மாதிரி அப்படி கால்களை மடக்கி மடக்கி நீட்டிட்டே இருந்தோம்னா இது மிகச்சிறந்த பயிற்சியாக கருதப்படும். ஸோ நம்மளுடைய ஆங்கிளில் கொஞ்சம் நேரம் நம்ம அப்படி நம்ம கை கால்களை ankle right and left up and down அந்த மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நம்முடைய குதிகாலில் கொஞ்ச நேரம் நிற்கலாம். நம்முடைய முன் விரல்களின் மூலமாக குதிகாலை உயர்த்தி கொஞ்ச நேரம் நிற்கிறது. இது போல அந்த நரம்பு கால் நரம்புகள்ல தசைகள்ல சின்ன சின்ன அசைவுகளை ஏற்படுத்தி அவ்வப்பொழுது கால்களை மேல் நோக்கி உயர்த்தி சின்ன சின்ன பயிற்சிகள் செய்து உணவுகள்ல இரவு உணவை 7 மணிக்கு முன்னாடி முடிச்சு, முடிஞ்சா இரவு உணவு சாப்பிடாம இருந்து நம்ம அவ்வப்பொழுது வயிற்றுல அப்பப்போ கொஞ்சம் இடம் ஒரு கேப் விடணும். ஒரு பசிக்கு ருசிக்காக மட்டும் நம்ம சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியத்துக்காகவும் சாப்பிடணுன்ற முறையில நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை இரவு நேரத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்து, அதிகமான மசாலா கலந்த துரித உணவுகளை தவிர்த்து இயற்கையான அற்புதமான ஆயுஷ் மருந்துகளை, ayurveda மருந்துகளை எடுத்துக்கொண்டால் அதனோடு சின்ன சின்ன ayurveda பஞ்சகர்ம அபியங்க சிகிச்சை தைலங்களை கீழிருந்து மேல் நோக்கி மருத்துவ குணமுள்ள தைலங்களை தடவி அந்த மருந்துகளை, அந்த மருந்து மூலிகைகளை வைத்து செய்த ஒத்தட பொட்டலத்தை கொண்டு ஒத்தடம் கொடுப்பது இந்த சிகிச்சையின் மூலமாக நிச்சயமாக நரம்பு சுருட்டலை சரி செய்ய முடியும்.